ஹாய் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா ஊருக்கு தான் போகிறேன். எங்கள் ஊருக்கு அவங்க வீடு வந்து அவங்க ரூஃப் ஒட்டுறாங்க, அதனால சரி சொல்லியிருந்தாங்க, அதுக்காக தான் போகிறேன். சரி அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் அவங்க ரூஃப் போட போகிற இடம், வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க குடியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வேற ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நாங்கள் இடம் வாங்கி தான் அவங்க வீடு கட்டுறாங்க. வாங்க எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுவாங்க. ரூஃபில் மேலே வந்து இந்த சனி மூலைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிட்டு தான் அதுக்கு பிறகு தான் காங்கிரீட் போடுவாங்க. பூஜை பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா தான் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் எல்லா விசேஷமும் சரிங்க, கல்யாணத்துலேருந்து எந்த ஒரு விசேஷமும் முன்னாடி நின்று அவங்க தான் செய்வாங்க. அவங்க தான் எல்லா விசேஷமும் அவங்க தான் பண்ணுவாங்க. நீங்கள் கூட கேட்பீங்க, என்ன ஜென்ஸ் தானே செய்யணும், இது தேங்காய் உடைக்கிறது இதெல்லாம், அதெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க. எங்கள் வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் அவங்க தான் ஃபஸ்ட்டு எல்லாமே செஞ்சு வைப்பாங்க. எல்லாருமே நல்லா தான் இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ அவங்க தான் பூஜை பண்ணி தேங்காய் உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த இருக்கு பாரு, அதான் அதான் தெரியுமா?
இந்த விளக்கு இங்கே எடுத்து வச்சுட்டு போயிடுங்க.
சாத்தியை கூப்பிட வச்சுட்டு போதுங்களே.
தேங்காய் தரேன்.
தண்ணி வேற
யூஸ் பண்ண முடியாது.
என்ன வீட்டுக்கு
ஒரு வருஷம் மாமியார் மாமியார் சுத்தமாக தக்காளி.
சாமி கும்பிடுங்க. நல்லா வீடு வாங்கணும் சொல்லு. விக்கி மாமா நல்லா இருக்கணும்னு சொல்லு. சொல்லு. விக்கி மாமா நல்லா இருக்கணும்.
ஏன்
என்ன
நான் கும்பிடணும்?
சாமி அப்பதான் நம்ம கேட்டதை கொடுக்கும்.
எங்க
விக்கி மாமாக்கு புத்திய கொடு. இல்ல என் பொண்ணு வேண்டது விக்கி மாமாக்கு புத்திய கொடுங்க.
நாங்கள் இதெல்லாம் அப்படியே போடுவோம் பாரு.
ஏய் நோ, ஏய் வாய்ஸ் ஓவர்லாம் கட் பண்ணிடு.
மஞ்சள் யாரா போட்டது?
வாய்ஸ் அப்படியே தான் போடுவோம்.
ஏய் வாய்ஸ் ஓவர்லாம் கட் பண்ணிடு.
அப்படி சொல்லக்கூடாது. மஞ்சள் யார் போட்டதுன்னு தெரியும்.
மஞ்சள் யார் போட்டது?
ஆமா, நீ அள்ளி கொடு.
போங்க கொஞ்சோண்டா கையில
போடா.
ஏய்
ஒசக்க இருக்குல்ல, வா ஒசக்க தான் தெரியும்.
ஆ
காலு உள்ள பங்கு உள்ள கால் விட்டுற போறா, பாத்துக்க.
கிருஷ்ணா.
என்னடி பில்டிங்கே ஃபுல்லாக போட்டுருவீங்களா ரெண்டு பேரும்?
அண்ணா போங்க.
ஆ போட்டோம். தேவி போடுங்க.
நீங்களும் போடுங்க.
அது போடுங்க.
ஏய் போடு. அதை போட சொல்லு.
ஆ போட்டோம்.
ரமேஷ் அண்ணா,
ரமேஷ் வா மேல அப்படியே போடுவா. எல்லாரும் தான் கறி குழம்பு
இங்க தண்ணி கிடைக்காது.
தேங்காய் தான் உடைக்கக்கூடாது, இது போடலாம் வாடா.
பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் காங்கிரீட் தான் போட போகிறாங்க. எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு சாயங்காலம் ஒரு 4 மணி ஆகிடுச்சு. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் இதை எடுத்த வீடியோ. நான் போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஆனால் இது நான் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை போட்டது, எடுத்துமே ஒரு 10 நாள் ஆகிடுச்சு. இப்போ வந்து காங்கிரீட் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சமையலும் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பிரியாணி தான் அவங்க வாங்கி கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் வேணாம் வீட்டிலே சமைச்சிக்கலாம் அப்படின்னுட்டு நான் இன்றைக்கி சிக்கன் எல்லாமே வீட்டிலே தான் நாங்கள் செஞ்சோம். வீட்டிலே செஞ்சு சமைச்சு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. முன்னையெல்லாம் பார்த்திங்கன்னா ரூஃப் போடுறதா ஆள் வந்து நிறையா வச்சு தான் செய்வாங்க. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா மிஷின் வந்துருச்சுங்க. சூப்பராக ஈஸியாக ஆள் குறைவாக இருக்குது. மிஷினை வச்சு நல்லா ஈஸியாகவே இந்த வேலையை முடிச்சிடறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க. இந்த வீடு வந்து நல்லபடியாக அவங்களுக்கு ஃபினிஷ் ஆகி சீக்கிரமாக அவங்க வீடு குடி போகணும். அதுக்கு எல்லாரோட வாழ்த்துக்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக தேவை. எல்லாருமே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க கண்டிப்பாக. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாமல் அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்னு சொல்லிவிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.